வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும். டுடே is Friday, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் கடந்த மாதிரி வந்திருக்கு. இந்த வருஷம் எல்லா லீவும் வந்து ச சண்டேல வரல, மற்ற நாளாக தான் வந்திருக்கு. அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கணும். இருந்தாலும் சந்தோஷத்திலும் ஒரு சோகம் எதுன்னா, நம்ம இளையராஜா சார் அவர்களுடைய மகள் bhavatharini இறந்தது. நேற்று இறந்துருக்காங்க. பாவம், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்முடைய பிரதர் சிஸ்டர் குடும்பத்திலிருந்து ஆழ்ந்த அனுதாபங்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன எப்படி இறந்துருக்காங்கன்னா, லிவர் கேன்சர் லிவர் கேன்சரில் அவங்க இறந்துருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவங்க சாங் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு வாங்கின சாங் வந்து மயில் போல பொண்ணு ஒன்று குயில் போல பேச்சு, அந்த ஒரு சாங் அது வந்து நேஷ்னல் அவார்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. So beautiful voice. எனக்கு அவங்கக்கிட்ட பிடிச்ச பாட்டு காதல் வானிலே காதல் வானிலே ஓ, அந்த சாங் பாடியிருப்பாங்க. அந்த சாங் நீங்கள் கேட்டு பாருங்களேன். அந்த லேடிஸ் வாய்ஸ், அந்த பவதாரணியோட வாய்ஸ் அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். Chitra madam voice, Susheela voice, நிறைய பேர் வாய்ஸோட இவங்களோட வாய்ஸ் நீங்கள் கேட்டு பாருங்களேன். அந்த குழந்தை வாய்ஸ் கலந்து வரும். அவ்வளோ நல்ல ஒரு சிங்கரு. அந்த பொண்ணு இறந்தது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. லிவர் கேன்சர், ஏங்க லிவர் கேன்சர்? எனக்கு வந்து இப்போ ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கிறப்போ ஒருத்தருக்கு மேரேஜ் ஆச்சு. அந்த மேரேஜ் பார்த்தா நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. குட்டி ஒரு ஆறு வயசு ஞாபகம் இருக்காதா, ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது. அந்த ஆள் இன்னும் குடிச்சுன்னு தான் இருக்கான். அவன் இவன் தான் சொல்லுவான் அவனை. இன்னும் அவன் குடிச்சுன்னு தான் இருக்கான், நல்லா தான் இருக்கான். எனக்கே ஐம்பத்தி நாலு ஆகுதுன்னா அவனுக்கு ஒரு இருபது வயசு இருக்காது, எழுபத்தி நாலு வயசு கிட்ட ஆகுது அவனுக்கு. இன்னும் குடிக்கிறான் குடிக்கிறான் குடிச்சுன்னு தான் இருக்கான். டெய்லி குடிக்கிறான். எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறேன் குடிக்கிறான். அவன் நல்லா இருக்கான், அவன் நல்லா இருக்கான். அவனுக்கு லிவரில் ஒரு வரல. ஆனால் இந்த பொண்ணு பாவம், இதுக்கு லிவர் கேன்சர். இதுக்கு காரணம் ஹெரிடிட்டியா இல்லாட்டி உணவு முறை மாற்றங்களா தெரியல. அதான் சொல்லுவாங்களே, பால் சாப்பிட்றவனுக்கு பல வியாதி, விஷம் சாப்பிடணும் ஒரே வியாதி. அந்த விஷம் சாப்பிட்ற அவன் எழுபத்தஞ்சு வயசுக்கு உங்கள்கிட்ட தான் இருக்கான். இன்னும் ஒன்றா நம்பர் ஒஸ்ட்டு அவன். என்னை பார்த்தா அவனுக்கு பிடிக்காது. இன்னும் குடிச்சு நல்லா தான் இருக்கான். பொண்டாட்டி அடிப்பான், பசங்களை திட்டுவான், இன்னும் இருக்கான் இன்னும் இருக்கான் அவன் நல்லா இருக்கான். ஆனால் இந்த பொண்ணு சின்ன பொண்ணு, லிவர் கேன்சராக இருந்தது. சில சமயம் கடவுள் இருக்கா இல்லையான்னு கூட கஷ்டமாக இருக்கும்.
என்ன பண்ணுறது, இதுவும் கடந்து போகும். ஈஸியாக சொல்லிடுறேன் நான், சொல்லிடலாம், ஆனால் எதுவும் மறந்து போகாது. இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க பாவம். இளையராஜா சார் எவ்வளோ பெரிய லெஜெண்டு, அவங்க பொண்ணு எவ்வளோ பெரிய சிங்கரு, அவரு அப்படியே மனசு உடஞ்சி போயிட்டார் சொல்லிட்டு நேற்று ஊடகத்தில் பார்த்தேன் நான், ஐ மீன் மீடியாஸில் பார்த்தேன். சரி வாங்க கீழே போகலாம். இன்றைக்கி குடியரசு நாள், தம்பியை போய் பார்க்கலாம் நான் என்ன சொல்கிறான்ட்டு. வாங்க, நான் சொல்கிறதுன்னு தெரில. எங்களுக்கெல்லாம் லிவர் கேன்சர் வருமா? குடிக்கிறனா குடிக்கிறவங்களாம் லிவர் கேன்சர் வரல.
வணக்கம். ஜெயின் ஜெயின் ஜெயின்.
இன்றைக்கி என்ன விசேஷம்?
கொஞ்ச நாள் ஜெயின்.
எல்லாரும் குடி நான் சொல்கிறேன். குடியரசு கொடி அரசு நாள் ஹாப்பி.
கொஞ்ச நாள். கொடி அச்சு நாள். அப்பி.
ஆ நேற்று நைட்டாக வாங்கி வச்சிட்டேன் சூரிக்கு இந்த ஒரு இது.
ம்
டிவிலாம் பார்க்குறான் இல்லையா, எல்லாம் போட்டுன்னு போகிறது வர்றது. கொடி நல்லா இருக்கான்னு கேட்டியா? என்ன கொடி இது?
ஆ கொடி இந்தியா.
இந்தியா கொடி. உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு தெரியாது.
இந்தியா கொடி.
யோசிக்கிறாங்க அவங்க. இந்தியா கொடி சூரி கரெக்டாக சொல்லிட்டான் பாருங்க.
இந்தியா கொடி.
I love India,
அயலுயா India.
I love India. பார்த்தீங்களா? சூரிக்குள்ள ஒரு ஒரு ஸ்பிரிட் இருக்குது.
அயலுயா இந்தியா.
நேற்றுலேருந்து டிவியில் பார்க்குறேன் இல்லையா, குடியரசு தின நாளை முன்னிட்டு இன்று சிறப்பு திரைப்படம். என்ன படம்? என்ன படம் போடுறாங்க சன் டிவியில்? பார்க்கலையா?
பார்க்க நேற்று பார்க்க.
சொல்கிறாங்களா? சொல்கிறாங்களா? நேற்று பார்த்தியா? சரி ஓகே. இன்னைக்கு வந்து டேட் வந்து இந்தியா குடியரசு பெற்ற தினம். டேட் என்ன தெரியுமா இன்னைக்கு? நான் சொல்லிட்டேன், முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அறுபது. என்ன நக்கலா சிரிக்கிறான் பாருங்க. என்ன டேட் இன்னைக்கு? டே ஆ
எட்டு பத்து ஆறு ஒன்று ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு.
ம் சனிக்கிழமை,
வெள்ளி.
வெள்ளி. சூரி படிக்கலாம் தெரியும் தெரியுங்களா உங்களுக்கு? எழுத்து கூட்டி சூரி படிப்பான். பா பு ரா ஜி நி
பாபு. ராஜி ரஜினி.
க மா இல்
கமல் கமல்.
வி ஜ
விஜயா.
ஆ ஜி இத்.
ஆ அஜித் அஜித்.
ம் பார்த்தீங்களா? தாங்க தா இங்க தா தா இத்தா.
தாங்க தாங்க.
ஐயா
ஐயா
தா இத்தா
மாக்கு தொன்னை.
நான் அது மட்டும் சொல்ல மாட்டாங்க, அது மட்டும் சொல்ல மாட்டான்.
மாக்கு தொன்னை வேணும்.
சூரி நானும் பார்த்தீங்களா, ஒரே கலர், ஒரே கலர் பனியன் சூரி நானும். என்ன வித்துன்னு போகிறாங்க?
தக்காளி தக்காளி நூறு ரூபாய்.
தக்காளியா? சரி சரி.
தக்காளி.
குடியரசு தான் தின நாள்னால இந்த குடியரசு சுதந்திரம் அப்போல்லாம் ஸ்கூலில் என்ன தருவாங்க தெரியுமா?
ம் நெட்டு
மிட்டாய் ஒன்று தருவாங்க. அந்த மிட்டாய் வந்து நிலா ஷேப்பில் இருக்கும், கனமாக இருக்கும். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ட நம்மளுடைய ஜெனரேஷன் இந்த நைன்டிஸ் எயிட்டிஸ் வரைக்கும் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த நைன்டிஸ் மேலே என்னென்னமோ கேப்ரிஸு, ஜெம்ஸ் ஜெம்ஸு, அப்புறம் ஃபைவ் ஸ்டாரு, த்ரீ ஸ்டார், இன்னும் நிறைய சாக்லேட் வர ஆரம்பிச்சிச்சு. எத்தனை சாக்லேட் வந்தாலும் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு, குடிய குடியரசு நாள் அன்னைக்கும் சுதந்திர தினத்தன்னைக்கும் ஸ்கூலில் வந்து கொடி ஏற்றி ஒரு சாக்லேட் ஒன்று தருவாங்க சுதந்திர தினத்தன்னைக்கு. அந்த சாக்லேட் ஞாபகம் இருக்குங்களா? நான் லேட்டஸ்ட்டாக எங்கேயும் பார்த்த மாதிரி தெரில. கனமாக இருக்கும், நிலா சைஸில் இருக்கும். அந்த அந்த சாக்லேட் வந்து அசோக சக்கரம் மாதிரி இப்படி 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 கூடு கூட இருக்கும். வாயில் போட்டால் அரை மணி நேரத்தில் நாற்பது நிமிஷம் வரைக்கும் சப்பினே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்போல்லாம் அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா சொல்லுங்கள். சூரியன் நீ கொடி ஏற்றி பார்த்துருக்கியா?
ம்
எங்கே
மண்ணு குண்டு மொட்டை மாடி.
பார்த்தீங்களா? சூரி கூட ஸ்பேஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலில் படித்தான். அந்த ஸ்கூலில் வந்து கொடி ஏற்றுனாங்களா?
ஆ மொட்டை மாடி.
மொட்டை மாடியில் கொடி ஏற்றுனாங்க. அப்போ சூரிய வந்து எப்படி தெரியுமா நடப்பான்? எப்படி நடந்து நீ சொல்லு, எப்படி நடப்பேன்?
அச்சா.
ரிச்சா ஆ ரிச்சால போயிட்டு வீட்டுக்கு ரிச்சால வருவான். எப்படி ரிச்சால ஏறணும்? எப்படி நடந்த?
ம் முட்டி.
எப்படி நடந்த? முட்டியில் இரும்பு ஷூ போட்டுருந்தியா? எது வரைக்கும் ஷூ வந்துச்சு?
ம் எடுப்பு.
அந்த ஷூ வந்து கால்லேருந்து ஃபுல்லாக போயிட்டு இடுப்பு வரைக்கும் பெல்ட்டு மாதிரி. நீயே போட நீ எடுப்பியா?
ஆ
ஞாபகம் இருக்குங்களா? அப்போ நான் வந்து எத்தனை படிச்சிருந்தேன்? டென்த்து படிச்சிருந்தேன். டென்த்து ஆ டென்த் நைன்த்து டென்த்தாக படிச்சிருந்தேன். அப்போ வந்து அவன் அந்த ஷூ போட்டுன்னு ரிச்சால ஏறிடுவான். நடுவில் நடக்க மாட்டான். நடுவில் இந்த இந்த மாதிரி செட்டில் நடக்க தெரியாது. செவரை பிடிச்சி அப்படியே போயிட்டு ரிச்சால பிடிச்சி ரிச்சால ஏறி ஸ்கூல் போயிட்டு மறுபடியும் ரிச்சாலே வீட்டுக்கு வந்துடுவான். சாப்பாடுலாம் கட்டுன்னு போவான். ஞாபகம் இருக்கா?
ஆ
ஸ்கூல் பேர்
பாத்தின்.
அப்படியே ஓரளவு
பாத்தின் மந்து குண்டு.
தண்டையார்பேட்டை மணிகுண்டாண்ட ஸ்பேஸ்டின்னு சொல்லிட்டு மன வளர்ச்சி குன்றியோர் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது.
மண்ணு குண்டு.
அங்கே படிச்சிருந்தான். செம்ம குண்டாக இருப்பான். எவ்வளோ குண்டாக இருந்தீங்க? சரியான குண்டு. அந்த ஃபோட்டோ இருக்கான்னு பார்க்குறேன். இருக்கா அந்த ஃபோட்டோ?
அம்மா துணை.
அம்மா துணை.
எங்கள் அம்மா துணையாக போவாங்க, துணையாக வருவாங்கல்ல. அது பக்கத்துலேயே வந்து கார்பரேஷன் ஸ்கூல் வந்துச்சு. அதில் எங்கள் அம்மா டீச்சராக இருந்தாங்க.
அம்மா டீச்சர்.
ஆ டீச்சராக இருந்தாங்க. ஹெட் டீச்சராக ஹெட் மிஸ்டராக ஞாபகம் இல்லை எனக்கு. பட் டீச்சர் தான், அப்புறம் தான் ஹெட் மிஸ்டர் ஆனாங்க. அந்த ஸ்கூல்லேருந்து கூடயே போவாங்க, எங்கள் அம்மா கூடயே வருவாங்க. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் சூரிய சந்தோஷமாக இருப்பான்.
அம்மா துணை, நானா அம்மா துணை.
அம்மா துணை. உனக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா?
அம்மா.
யாருக்கு தாங்க அம்மாவை பிடிக்காது? ஏன்னா எங்கள் அம்மா கொஞ்சம் சூரி கண்ணான்னுவாங்க, கூடயே இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க எங்கள் அம்மா. அவங்களை எப்படி தான் சாகிறதுக்கு மனசு வந்துச்சு தெரியல. உன்னை விட்டு எப்படி போனாங்க?
ம்
எங்கள் அம்மா இருந்தப்போ பயங்கரமாக அழுதோம் இவன் தான். எங்கள் அப்பா இருந்தப்போ பயங்கரமாக அழுதோம் இவன் தான். மற்றபடி யாரும் பெருசாக ஒன்றும் அழலை. இதுவும் கடந்து போகும், அந்த வலி மறந்து போகாது. கவலைப்படாத, நிறைய பேர் இருக்காங்க. ஒன்றும் அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ சூரிய வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் வெளியே போனால் என்னை பார்த்து வணக்கம் சார், வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா என்ன கேட்குறாங்க இல்லையா, சூரிய சூரி சூரி தம்பி எப்படி இருக்காரு, எல்லாம் ஒன்று தான் கேட்குறாங்க, என்ன கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு thanks.
தெகு I தெகு தெகு.
Ah thank you thank you. சரி, இதே கலர் ட்ரெஸ்ஸில் நீ நான் ஒரு பாட்டு பாடிடலாமா? அடுத்த ஒரு சாங்ஸ் ஒன்று நாங்கள் நானும் தம்பியும் பண்ண போகிறோம். அந்த சூரியம் அந்த சாங்ஸ் வந்து இன்றைக்கோ நாளைக்கோ நான் போடுறேன். இதே கலர் ட்ரெஸ்ஸு பாருங்கள். ஓகே, பாய் சொல்கிறேன்.
பாய்.
அம்மா அடி எல்லாருக்கும் ஒரு ஹாய், ஒரு தம்ப்நெயில்.
ஐ
சிரி
ஐ
சிரி என்ன? ம் ரைட், ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ.